சந்தோஷம். ஏன்னா இது தமிழக அரசினோட அங்கீகாரம், தமிழ்நாடு அரசினோட அங்கீகாரம். இது வந்து பெரிய ஏற்கனவே முதல்வர் அவர்கள் சொன்ன மாதிரி தான். இது வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ சர்வதேச விருது கூட வாங்கலாம், தேசிய விருது கூட வாங்கலாம், ஆனால் கலைமாமணி விருதுங்கிறது தமிழக அரசு கொடுக்கக்கூடிய ஒரு தாயோட முத்தத்துக்கு இணையானது அப்படின்னு சொல்லி கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டது போல் இது பெரிய சந்தோஷம்தான், பெரிய உத்வேகம் தான். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், இது கூட நம்ம கூட விருது பெற்றவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸஸையும் அவங்க பண்ண சாதனைகளையும் நான் நினச்சி பார்க்கும்போது நான் இனிமே தான் தகுதியுடையவனாக ஆக்கிக்கணும் அப்படிங்கிற இன்னொன்று. அதே போல் இங்கே பேனர்ஸில் கேலரியில் வந்து இதுக்கு முன்னாடி இந்த விருதை வாங்கினவங்க இப்போ ஃபோட்டோலாம் பார்த்தபோது நம்ம எவ்வளோ ஸ்மாலாக இருக்கோம், இன்னும் இன்னும் பெருசாக வேலை செய்ய வேண்டியிருக்கு அப்படிங்கிறது தான் எனக்கு நினைவுக்கு வருது.
ஓகே, மூத்த கலைஞர்கள் நிறைய பேருக்கு தான் பொதுவாக அரசோட விருதுகள்லாம் கிடைக்கும்.
நன்றி.
இந்த முறை அறிவிக்கப்பட்ட பட்டியலில் இளம் கலைஞர்கள் நிறைய பேருக்கு விருது அறிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
பெரிய சந்தோஷம் தான். அதையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த விருது வந்து எவ்வளோ ஸ்பெஷல் இந்த வருஷம் அப்படின்னா 92 93 வயசில் இருக்கக்கூடியவங்க கூட வந்து வாங்குறாங்க. ஏன் என்ன மாதிரி பாய் மாதிரி, சாண்டி பாய் மாதிரி, அனிருத் சார் மாதிரி.